தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மனசாட்சி இருந்தால் ராஜினாமா செய்யுங்கள். மனசாட்சி இருந்தால் ராஜினாமா செய்யுங்கள். கள்ளச்சாராய மரணம் 50ஐ தாண்டிவிட்டது. கள்ளக்குறிச்சியில் 2 நாட்களுக்கு முன்பாக கள்ளச்சாராயம் அருந்தி மரணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 50ஐ தாண்டிவிட்டது. இன்னும் 30 பேர் வரை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு காரணம் திமுக அரசின் கையாலாகாத தனம்தான் காரணம். திமுக அரசின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை கள்ளச்சாராய வியாபாரத்தை தடுக்க தவறிவிட்டது. காவல் நிலையத்துக்கு அருகிலேயே இந்த கள்ளச்சாராய வியாபாரம் நடந்துள்ளது. மேலும் மதுவிலக்குத்துறையும் இதனை தடுக்க தவறிவிட்டது. மேலும் இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு பாதுகாப்பாக திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், திமுக பொறுப்பாளர்கள் இருந்துள்ளனர். ஆக இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு முழு காரணமே திமுக தான். அரியலூர் ரயில் விபத்து ஏற்பட்டு நூற்றுக்கணக்கானோர் மரணம் அடைந்த பொழுது அதற்கு பொறுப்பேற்று லால் பகதூர் சாஸ்திரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அதேபோன்று ஒரு ரயில் விபத்தின் காரணமாக மம்தா பானர்ஜி தன்னுடைய ரயில்வே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அதேபோன்று தமிழகத்தில் இந்த கள்ளச்சாராய வியாபாரம் சூடுபிடித்து மிக படுஜோராக நடந்துள்ளது. இதில் பலர் பலியாகியுள்ளனர். 50க்கும் மேற்பட்டோர் மரணமடைந்துள்ளனர். இதற்கு பொறுப்பேற்று காவல்துறையை கையில் வைத்திருக்கும் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். அமைச்சர் முத்துசாமி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பல தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டுகொள்ளவில்லை. நிவாரணம் அறிவித்துவிட்டு ஒதுங்கிவிட்டார். 24ஆம் தேதி திமுக போராட்டம் நடத்துகிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராட்டம் நடத்துகிறது, அதிமுக போராட்டம் நடத்துகிறது, பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் நடத்துகிறது. தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சிகள் அனைத்தும் இந்த கள்ளச்சாராய மரணத்தை கண்டித்துள்ளனர். கண்டித்து போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர். உள்துறை அமைச்சகம் வரை இந்த புகார் சென்றுள்ளது. ஆகவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அவர் ராஜினாமா செய்வது போன்று தெரியவில்லை. ஆகவே இப்பொழுது சொல்கின்ற ஒரே ஒரு வார்த்தை, உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் ராஜினாமா செய்யுங்கள். மனசாட்சி இருந்தால் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்யுங்கள்.